திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு மலை கிராமத்தில் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே சாலை வசதியின்றி ஊர் மக்கள் தவித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இந்த அவலம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மலை கிராமம் லீமலையூர். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இக்கிராமத்திற்கு மலையடிவாரத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் கரடு முரடான ஆபத்தான பாதையில் நடந்து செல்ல வேண்டும். இதனால் தினந்தோறும் பள்ளி செல்ல லீமலையூர் கிராம மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் மருத்துவமனை செல்வதற்கும் விவசாய பொருட்களை சந்தைகளுக்கு எடுத்துச் செல்லவும் அனைத்து அத்தியாவசிய பயணங்களும் லீமலையூர் கிராம மக்களுக்கு பெரும் சவாலாகவே உள்ளது. சுமார் 2000 பேர் வசிக்கும் தங்கள் கிராமத்தின் கோரிக்கையை சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழகத்தில் ஆட்சி அமைத்த எந்த அரசும் சரி இதுவரை நிறைவேற்றி தரவில்லை என லீமலையூர் கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அந்த 67 ஆண்டுகால சுதந்திரம் அடைஞ்ச 67 ஆண்டுகள் ஆனாலும் ரோடு வசதி அடி கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து போகிறாங்க, போய் வராங்க. இந்த 3 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கு மலையில் ஏறி இறங்குறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது.
தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட யாரும் ஓட்டு கேட்டு இந்த மலை கிராமத்திற்கு வருவதில்லை என்றும் தாங்களாகவே சாலை அமைத்துக் கொள்வதாகவும் கூறும் லீமலையூர் கிராம மக்கள் இதற்காக வனத்துறையின் அனுமதி பெறுவதில் உள்ள சிரமங்களையும் விவரிக்கின்றனர். மாணவ மாணவிகள் தினந்தோறும் 2 மணி நேரம் ஆபத்தான மலைப்பாதையை கடந்தே பள்ளி செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் பலர் பள்ளி படிப்பை இழக்கும் சூழலும் ஏற்படுவதாக கிராம மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஆஸ்பத்திரி போகணும்னாலும் நாங்கள் ஒருத்தரம் தூக்கிட்டு போகிற நிலமை தான் இருக்குது. தொட்டி எட்டி தூக்கிட்டு போகிறேன், தோப்படையில் விட்டு தூக்கி போட்டு போகிறேன். இதே மாதிரி 2-3 குழந்தையெல்லாம் இறந்துருக்கு. சின்ன சிறுசு இறந்துருக்கு. ஒரு 5 வயசு, ஒரு 10 வயசு குழந்தைலாம் நாங்கள் தூக்கிட்டு போகும்போது பாதியிலே இறந்துருச்சு.
அத்தியாவசிய பொருட்களை பெறுவதிலிருந்து பிரசவத்திற்காக மருத்துவமனை செல்வது வரை மலைப்பாதையை கடப்பதற்காக ஆபத்துக்களை எதிர்கொள்ள வேண்டிய அவலமும் லீமலையூரில் நிலவுகிறது. இந்த அவலத்தை போக்க பல முறை தேர்தலை புறக்கணித்து பார்த்தும் கூட பயனில்லை என்று கூறும் இக்கிராம மக்கள் தங்களின் கோரிக்கையை தமிழகத்தில் மீண்டும் அமைய உள்ள அதிமுக அரசு நிறைவேற்றி தரும் என்கிற எதிர்பார்ப்பில் உள்ளனர். செய்தி பிரிவு, News 7 Tamil.